நமசிவாய வாழ்க நாதன் நாதன்தாள் வாழ்க இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க அருளாலே அவன் தால் வணங்கிடுவோம் தென்னாடுடைய சிவனே போற்றி எண்ணாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி ஓம் நம சிவாய கிளிட்ஸ் நேர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோபூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள் இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு புத்தாண்டு பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்க போது ஒவ்வொரு ராசி என்பது நேர்களுக்கும் அடுத்து பாத்தீங்கன்னா இந்த வருடத்துல என்னென்ன கிரகங்களின் பெயர்ச்சிகள் அந்த கிரகங்களின் பெயர்ச்சியின் மூலமாக எந்தெந்த ராசி அன்பர்கள் ரொம்ப ஜாக்கிரதையோட கவனத்தோட இருக்கணும் சில பேர் பாத்தீங்கன்னா வேலையை விடக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருப்பீங்க அவர்களுக்கு எல்லோருக்குமே சில ஜோதிட ரீதியான சில பலன்கள்லாம் சொல்லியிருப்போம் அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க இந்த சேனல்ல முதன்முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்க அப்படின்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்த வரும் உங்களுடைய அண்ட் ஷேர் பண்ணுங்க உங்களுக்கு என்னென்ன சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க கமெண்ட் பண்ணுங்க மேடம் எங்களுக்கு இந்த மாதிரியான சில விஷயங்களை சொல்ல விட்டுட்டீங்க அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதற்குண்டான பதில்கள் உங்களுக்கு நேரடியாகவே வந்து சேரும் அதனால இந்த சேனலை இப்ப பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த பக்தி கிளீட் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ராசி அன்பர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டாகப்பட்டது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தோட கூடிய ஒரு வருடமாக தான் இருக்கும் மாற்றம்ன்றது என்னைக்குமே மாறாதது அதனாலதான் எப்போதுமே ஒரு சேஞ்சஸ் லைஃப்ல இருந்தாதான் அந்த சேஞ்சஸை நோக்கி நம்ம பயணிக்கும் போது அந்த நேரத்துல உங்களுக்கு நல்ல நல்ல வளர்ச்சி பாதைகள் உருவாகும் அதனாலதான் என்னைக்குமே பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலலாம் முன்னோர்கள் ஏன் நாடோடிகளாக இருந்தாங்க ஒரு வணிகம்லாம் பண்ணும்போது கடல் விட்டு கடல் பண்றது அடுத்து பார்த்தீங்கன்னா கடல் தாண்டி ஒரு வணிகம் பண்றது அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் பரிவர்த்தனை பண்ணிக்கிறது எதனால பண்ணுனாங்க அப்படின்ற போது இந்த மாதிரியான ஒரு சேஞ்சஸ் லைஃப்ல இருக்கும்போது எது என்னைக்குமே ஒரே எதையோ ஒரு ஒரே இடத்தை நோக்கி பயணிக்கும் போது அதுல மிக பெரிய வளர்ச்சி இருக்காது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எதையுமே ஒரு போராடுனாதான் கிடைக்கும் அப்படின்ற ஒரு லைஃப் ஸ்டைல் இவங்களுடைய வாழ்க்கையில இருந்துகிட்டே இருக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தும் அப்படிதான் ஏன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பிளஸ் பாயிண்ட் பாத்தீங்கன்னா உங்களுடைய ஐந்தாம் இடத்துல சனி பகவான் பயணிக்கிறார் ஐந்தாம் இடம்ன்றது பூர்வ புண்ணியஸ்தானம் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி ஆனா எட்டாம் இடத்துல பயணிக்கிறார் அதனால சின்ன சின்ன ஒரு தடைகள் பிரச்சனைகள் தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரம் ஏன்னா விருச்சிக ராசிக்கு குடும்ப ஸ்தானாதிபதியே அந்த குரு பகவான் அந்த குரு பகவான் ஆகப்பட்டவர் அந்த அஷ்டமத்துல பயணிக்கும் போது சில தேவையில்லாத குடும்பம் சம்பந்தமான சில பிரச்சனைகள் வரும் சனி பகவான் மட்டும்தான் உங்களுக்கு அங்க ஐந்தாம் இடத்துல இருக்கிறார் அடுத்து இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பத்தாம் இடத்துல கே கேது இந்த பத்தாம் இடத்துல கேது இருக்கும் போது தொழில் முறையான சில வீழ்ச்சிகள் ஏற்படுவதற்கு உண்டான ஒரு நேரம் நல்ல தொழில் போயிட்டு இருக்கு அப்படின்றவங்களுக்கு ஏன்னா ராசி என்பர்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து தான் ஓரளவுக்கு தொழில ஒரு புதுப்பிச்சு பழைய அளவுக்கு இல்லாம ஏதோ ஓரளவுக்கு போயிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு அது எல்லாமே கொஞ்சம் எடை எதிர்பாராத விதமாக ஒரு தேவையில்லாத ஒரு வீழ்ச்சிகளை சந்திக்கக்கூடிய ஒரு நேரம் பத்தாம் இடம்ன்றது அந்த ஒரு தொழில் ஸ்தானம் அந்த தொ்தானல கேது பயணிக்கும் போது தேவையில்லாத ஒரு தடைகள் நீங்கள் ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் அந்த இன்வெஸ்ட்மெண்டில் பெரிய அளவுக்கு உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் இருக்காது அதுதான் அந்த கேது செய்யக்கூடிய ஒரு வேலை இது உங்களுக்கு ஒரு இரண்டு வருடம் கழித்து தான் அந்த ரிட்டர்ன்ஸ்ன்றது வரும் சில பேர் நீண்ட கால ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டீங்க தொழில் முறையாக பார்த்தீங்கன்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட் எனக்கு இப்போ போட்டால் எனக்கு இப்போ வர வேண்டாம் ரெண்டு வருஷம் கழித்து வந்தால் போகிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக போடலாம் அதற்குண்டான ஒரு ஆயத்தங்கள் தாராளமாக எடுக்கலாம் விருச்சிக ராசி என்பர்களுக்கு இந்த இந்த மாதிரியாக இந்த விஷய ராசி அன்பர்களுக்கு சில விஷயங்கள் சாதகமாக இருந்தாலும் சில விஷயங்கள் பாதகமாகவும் இருக்கக்கூடிய ஒரு வருடமாகதான் இருக்கு ஏன்னா நான்காம் இடத்துல ராகு பகவான் நான்காம் இடம்ன்றது சுகஸ்தானம் மாத்ருஸ்தானம் யார் யாருக்கெல்லாம் அம்மா ஆஹ் தாய் வழியில ஏதாவது உடல்நிலை சரியில்லை அப்படின்னீங்கன்னா கண்டிப்பா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேவையில்லாத இழப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாகவும் இருக்கும் அதே சமயத்துல தாய் வழியாக சில மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கு உண்டான ஒரு வருடமாகவும் இருக்கும் யார் யாரெல்லாம் வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா பர்சனல் லோன் போட்டு இல்ல ஹோம் லோன் போட்டு வீடு கட்டணும் நினைக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் ரொம்ப கவனத்தோட செய்யணும் ஏன்னா அந்த நான்காம் இடத்துல ராகு பகவான் என்ன பண்ணுவாரு அப்படின்னா ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆசையை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இருக்கணும் என்னோட வீடாகட்டும் இந்த பதினெட்டு பட்டிக்கும் பெருசா இருக்கணும் அப்படின்ற மாதிரியாக ஊர்லயே நான்தான் பெரிய ஆளா தெரியணும் அப்படின்னு நினைச்சு சில விஷயங்கள்லாம் செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க அது உங்களுக்கு இந்த நேரத்துல சில பிரச்சனைகளை கொடுக்காட்டிலும் வரக்கூடிய வருடத்துல சில தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுக்க

வேலை இழந்தோருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கு உண்டான ஒரு வருடமாக தான் இருக்க போது அடுத்து அனுஷன் நட்சத்திர அன்பர்கள் அனுஷன் நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் தொழில் சம்பந்தமாகவும் சரி வேலை சம்பந்தமாகவும் சரி அதிகப்படியான பிரயாணங்களை வச்சுக்கோங்க ஒரு ஏழு நாள் ஒரு நாலு நாள் நீங்க உங்களுடைய சொந்த வீட்டில் இருக்கிறது உங்களுடைய இடத்துல இருக்கிறது அது தொழில் நிமித்தமாக வேலை நிமித்தமாக வேற ஊருக்கு பயணிக்கிறது இந்த மாதிரி எல்லாம் வச்சிக்கிட்டீங்கன்னா சில இடர்பாடுகள் உங்களுக்கு தவிர்க்கப்படும் வழங்கப்படும் நட்சத்திர அன்பர்களுக்கு அடுத்து கேடி நட்சத்திர அன்பர்கள் கேடி நட்சத்திர அன்பர்கள் ரொம்ப கிளவரா நம்ம செயல்படணும் அப்படின்னு நினைச்சு சில விஷயங்கள்ல போட்ட விடக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த ரெண்டாயிரத்தி இருக்கும் ஏன்னா இவர்கள் ரொம்ப திறமைசாலிகள் அப்படி நினைச்சிட்டு மற்றவர்களுக்கும் ரொம்ப அறிவுரை கூறுவாங்க கடந்த காலத்துல ஏற்கனவே நீங்க இதை அனுபவிச்சிருப்பீங்க எந்த அளவுக்கு நீங்க மற்றவர்களுக்கு சாதகமாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அவர்களாலேயே புறமுதுகளை குத்தக்கூடியவர்கள் இந்த கேடை நட்சத்திர அன்பர்கள் அந்த அளவிற்கு மற்றவர்களால பாதிக்கப்படுபவர்களும் இவர்கள் தான் ஒரு சிறு வயதுல இருக்கிறீங்க அப்படின்னா காதல் விஷயத்துல நீங்க போறீங்க அப்படின்னீங்கன்னா அந்த காதல் விஷயம் உங்களுக்கு முதல்ல ஒரு நல்ல விஷயமாக இருக்கும் நாலாக ஆக பார்த்தீங்கன்னா அங்க ஒரு கருத்து வேறுபாடு ஒரு வெறுப்பு அது எல்லாமே அனுபவிப்பவர்கள் இந்த கேடை நட்சத்திர அன்பர்கள் தான் அதனாலதான் சொல்றேன் நீங்க ரொம்ப கிளவரா இருக்கிறீங்கன்னு நினைச்சா மற்றவர்கள் கிட்ட ஏமாறக்கூடிய வருடமும் இந்த இரண்டாயிரம் இருபத்தி ஐந்து எந்த அளவுக்கு நீங்க உங்களை நீங்களே தற்காத்து கொள்கிறீங்களோ அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியையும் மாற்றத்தையும் போது இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு விருச்சிக செல்வங்கள் இந்த காலகட்டத்துல நிறைய முயற்சிகள் செய்யணுங்க எந்த அளவுக்கு நீங்க முயற்சிகள் பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும் எதுவுமே செய்யாம இருந்தீங்கன்னா கண்டிப்பா அதுல உங்களுக்கு எந்த விதமான ஒரு லாபமும் இருக்காது ஏன்னா உங்களுடைய உபஜயஸ்தானாதிபதி முயற்சி ஸ்தானாதிபதி உங்களுடைய ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த ராசி அன்பர்களுக்கு முயற்சிகள் செய்தீங்கன்னா கண்டிப்பா அதுல வெற்றின்றது இந்த மாணவ செல்வங்களுக்கு ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது இந்த விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய வெளிநாட்டு அன்பர்கள் இந்த காலகட்டத்துல விடாமுயற்சியோட ஒரு கடின உழைப்போட தான் சில விஷயங்களை சாதிக்கக்கூடிய ஒரு தருணம் அதே சமயத்துல உடல் நலன்ல ரொம்ப அக்கறையா இருந்துக்கோங்க ஏன்னா நான்காம் இடத்துல அந்த ராகு பகவான் இருக்கிறதுனால வெளிநாட்டுல தான் இந்த உடல் பாதிப்புகளை கொடுக்கும் அந்த ராகு பகவான் நீங்க உடல் நலன்ல அக்கறையோட இருக்கிறீங்க அவாய்ட் அடுத்து வேலை வேலைக்கு சாப்பிடணும் ஒரு வேற வேலையின் காரணமாக காலையில சாப்பிடல நைட்டு சாப்பிடல ஆனா மதியம் ஒரு பொழுதுதான் சாப்பிடுறேன் அப்படின்னு இருக்கிறவங்க எல்லாம் அந்த உடல் நலன்ல ரொம்ப அக்கறையா கவனத்தோட இருந்தீங்கன்னா தான் சில பிரச்சனைகள்ல இருந்து நீங்க இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இல்ல எனக்கு வேலைதான் முக்கியம் எனக்கு சாப்பாடு முக்கியம் இல்ல அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களை சாப்பாடு எந்த அளவுக்கு நிரூபிக்க நிரூபிக்கக்கூடிய ஒரு தருணத்துல அந்த கிரகங்கள் இருக்கிறதுனால கண்டிப்பா அந்த உடல் நலன்ல இந்த வெளிநாட்டவர்கள் கொஞ்சம் அக்கறையோட இருக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்க போகுது இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு இந்த வருடத்துல அந்த அதிகப்படியான ஒரு மாற்றங்களோட ஒரு நல்ல வளர்ச்சியை காணக்கூடிய ஒரு வருடம் இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவர படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம் உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழ இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயிண்ட்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ நன்றி வணக்கம்